கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன்.
ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில நிர்வாகிகள் ஆளுநர் ரவியை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள சாமுவேல் இணைப்பில் உள்ளார். வணக்கம் சாமுவேல், இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் கிளாரா. பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த வாரம் அதாவது வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் அது தொடர்பாக தற்போது பதினோரு பேர் கைது செய்யப்பட்டு காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் நேற்று ஒருவர் அது என்கவுண்டர் மூலமாக திருவேங்கடம் என்பவர் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இந்நிலையில் இன்று ஆம்ஸ்ட்ராங் மனைவி மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சி தேசிய நிர்வாகிகள் மற்றும் மாநில நிர்வாகிகள் தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை சந்திக்க திட்டமிட்டுள்ளனர். குறிப்பாக இந்த வழக்கில் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் அதே போல இந்த வழக்கில் தொடர்புடைய நபர்களை கைது செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கையானது வைக்க முன்வைக்கப்பட்டுள்ளதாக தகவலானது வெளியிடப்பட்டுள்ளது. இதற்காக தேசிய பகுஜன் ஜமாத் கட்சி நிர்வாகிகளான அசோக் சித்தார்த் மற்றும் நிதின் சிங் மற்றும் தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஒருங்கிணைப்பாளர் கோபிநாத் ஆகியோர் அதாவது தலைமையில் இந்த சந்திப்பானது நடைபெற உள்ளதாகவும் தகவலானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநரை சந்திக்க தற்போது ஆம்ஸ்ட்ராங் மனைவி தரப்பில் அதாவது சந்திக்க நேரமானது கேட்கப்பட்டுள்ளது. இது ஆளுநர் நேரம் வழங்கிய பிற்பாடு இந்த சந்திப்பானது நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளாரா.
நன்றி சாமுவேல்.